வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த தொடர் சரிவுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து தொடர்ச்சியாக நான்காவது நாளாக சரிவில் காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் அதிரடியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாகிருக்கு. அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே வருது. அதே போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தையும் மேலும் சம மாஸ் உயர்வுகளை தொட்டுட்டு வரதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ரூபாவாக இருக்குது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரமும் இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பதாயிரத்துலேருந்து எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தெட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை இதே போல் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாக காணப்படுது. நீங்கள் நான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி அறுபதாக காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ வந்து நாலாயிரத்து எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை இதே போல் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையில் என்ன மாதிரி மாற்றம் இருக்குது, எவ்வளோ சரியாக போகிறதுங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து எட்நூற்றி இருபத்தஞ்சா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து அறநூறா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்துல இருக்குது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஐயா நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இது மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை நம்ம சொல்ல முடியும். இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை கண்டு வருது. நமக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை இந்த அளவுக்கு உயரும்னு யாருமே எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான உயர்வுகளை ஒவ்வொரு நாளும் தொட்டுட்டு வருது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து மேலும் கடுமையான சரிவை சந்திக்க போகுது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு நான்காவது நாளாக இதுவரை ஆறு டாலர் சரிந்து காணப்படுகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை நமக்கு மேலும் தொடர்ச்சியான சரிவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது மேலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் ஐம்பது டாலரிலிருந்து அதிகபட்சம் நூற்றி ஐம்பது டாலர் வரை ஒரு அவுன்ஸுக்கு சரிய வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் கடுமையான சரிவை இந்த வாரத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது.